வாழ உதவும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் நிறுவகம் அன்பை காட்டி பண்பை ஊட்டி அரவணைக்கும் நிறுவகம்தா அனைவருக்கும் பொதுவகம்தா மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனிதநேயம் காக்கும் நிறுவகம் பெற்றோரை இழந்து வாடும் குழந்தைகளின் தோழனாம் பெற்றோரை இடந்து வாடும் குழந்தைகளின் தோழனாம் வணக்கம் இருபத்தி மூன்றாம் திகதி ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணை மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கீர்த்தனா வாழும் இடம் சுவிஸ் இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவனம் வாழ்த்தி நிற்கிறது நன்றி அவர்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றி அவர்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றி நிறுவகம் நல் வாழ்வை காட்டும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் அன்பை காட்டி பண்பை ஊட்டி அரவனுக்கும் நிறுவகம்தா அனைவருக்கும் பொதுவகம்தா வாழ்க்கையினை மேம்படுத்தும் நிறுவகம் கைம்பெண்கள் வாழ்க்கையினை மேம்படுத்தும் நிறுவகம் பல்கலைக்கழக மாணவ மணிகள் பல்கலைக்கழக மாணவ மணிகள் கல்வி தொடர உதவும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் நிறுவகம் அன்பை காட்டி பண்பை ஊட்டி அருவனுக்கும் நிறுவகம்தா அனைவருக்கும் பொதுவகம்தா மட்டு மின்னாரின் பகுதியிலே இயங்கி வரும் நிறுவகம் யாழ்நகர் மட்டு நகர் அம்பாறை கிளிநொச்சி மின்னாரின் பகுதியிலே இயங்கி வரும் நிறுவகம் இருபது வருடங்கள் ாமல் இருபது வருடங்கள் இணையில் சேவை செய்யும் எங்கள் நிருபகம் மக்கள் சேவை செய்யும் எங்கள் நிருபகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் நிறுவகம் அன்பை காட்டி பண்பை ஊட்டி அன்பை காட்டி பண்பை ஊட்டி அறுவணிக்கும் நிறுவகந்தா அனைவருக்கும் பொது பகந்தா அறுவணிக்கும் நிருபகந்தா அனைவருக்கும்